இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஐந்து மாதங்களில் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேரிடம் ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி மோசடி. சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. MGR சிலை சேதப்படுத்திய வழக்கு, சிறுவன் உட்பட இரண்டு பேர் கைது. புதுச்சேரியில் துவங்கியது இந்திய திரைப்பட விழா. குரங்கு பெடல் இயக்குநருக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் விருது வழங்கினார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் கடந்த ஐந்து மாதங்களில் தனியார் நிறுவனங்களின் பெயரை கூறி நூற்றி முப்பத்தி ரெண்டு பேரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி நூதன முறையில் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. puducherry சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், பிரபல தனியார் வங்கிகள், நிதி நிறுவனங்களின் பெயரை கூறி குறைந்த வட்டியில் கடன் வாங்கி தருகிறோம் என மர்ம நபர்கள் பலரிடம் கூறி வருகின்றனர். அதன்படி புதுச்சேரியில் கடந்த ஐந்து மாதங்களில் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி மோசடி நடைபெற்றுள்ளது. திடீரென குறிப்பிட்ட வங்கியில் இருந்து கடன் வழங்கும் பிரிவின் மேலாளர் பேசுவதாக கூறுவதுடன் குறைந்த வட்டியில் உங்களுக்கு கடன் வாங்கி தருவதாகவும் மர்ம நபர் உறுதியளிப்பார். மேலும் கடன் பெற ஜாமீன்தாரர்கள் தேவையில்லை என்றும் வங்கி பரிவர்த்தனை வைத்து கடன் தருவதாகவும் கூறுவர். காப்பீட்டு பதிவு செயல்முறை கட்டணம் என ஒவ்வொருவரிடமும் அவர்களுடைய அவசர தேவையை புரிந்து கொண்டு ரூபாய் இரண்டாயிரம் முதல் பதினாறு லட்சம் வரை இணையதளம் மூலமாக மோசடி நடந்துள்ளது. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் MGR சிலையை சேதப்படுத்திய சிறுவன் உட்பட இரண்டு இளைஞர்களை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மங்களம் தொகுதிக்குட்பட்ட சிவராந்தகம் பகுதியில் அமைந்துள்ள தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் MGR சிலையை கடந்த மாதம் நள்ளிரவில் மர்ம நபர்கள் சேதப்படுத்தினர். இது தொடர்பாக அதிமுக நிர்வாகிகள் அளித்த புகாரின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பேரில் மங்களம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது MGR சிலை அருகே இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்ததில் அதே பகுதியை சேர்ந்த சிறுவன் மற்றும் சாரதி பூவரசன் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து ரெயின்போ நகரில் பதுங்கியிருந்த மூவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருவரையும் சிறையில் அடைத்தனர். விசாரணையில் மது போதையில் MGR சிலையை சேதப்படுத்தியது தெரிய வந்தது. மேலும் சிறுவனை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற இந்திய திரைப்பட விழாவில் சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்ட குரங்கு பெடல் படத்தின் இயக்குநர் கமலக்கண்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சங்கரதாஸ் சுவாமிகள் விருது ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கப்பரிசு வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை நவதர்ஷன் திரைப்படக் கழகம் மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸ் இணைந்து ஆண்டுதோறும் இந்திய திரைப்பட விழாவை நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான இந்திய திரைப்பட விழா அலையன்ஸ் பிரான்சிஸ் கலையரங்கில் நேற்று துவங்கியது. செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் தமிழ்செல்வன் வரவேற்றார். அமைச்சர் லட்சுமி நாராயணன், அலையன்ஸ் பிரான்சிஸ் தலைவர் சதீஷ் நல்லாம், நவதர்ஷன் திரைப்பட கழக செயலர் பழனி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்ட குரங்கு பெடல் படத்தில் இயக்குநர் கமலக்கண்ணனுக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் விருது ரூபாய் ஒரு லட்சம் ரொக்க பரிசு வழங்கி பாராட்டினார். விழாவில் அரசு செயலர் கேசவன், சினிமா இயக்குநர் ராசி அழகப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவினை தொடர்ந்து குரங்கு பெடல் திரைப்படம் திரையிடப்பட்டது. நாளை ஐந்தாம் தேதி ஆர் ஆர் ஆர், ஆறாம் தேதி அறிவிப்பு, ஏழாம் தேதி டோனிக், எட்டாம் தேதி மேஜர் ஆகிய படங்கள் திரையிடப்படுகின்றன. புதுச்சேரியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு புதிய நிர்வாகிகளை நியமிப்பது தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி அமைக்கப்பட்டது. அதன் நிறுவன தலைவராக தற்போதைய புதுவை முதல்வர் ரங்கசாமி உள்ளார். இந்த நிலையில் கட்சிக்கான முக்கிய நிர்வாகிகள் நியமிக்கப்படாமல் இருந்து வந்தனர். கடந்த மக்களவைத் தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ரீதியில் பிரச்சாரம் நடைபெறவில்லை என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் புதுவை மாநில என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நியமனம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கட்சியின் மாநில செயலர் என் எஸ் ஜே ஜெயபால் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர்கள் ஜெயக்குமார், லட்சுமி நாராயணன், பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, எம் எல் ஏக்கள் கே எஸ் பி ரமேஷ், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் மற்றும் மூத்த தலைவர்கள் பக்தாச்சலம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கட்சியை பலப்படுத்தவும் தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளை நியமிப்பது குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் புதுவையில் உள்ள முப்பது சட்டப்பேரவை தொகுதிகளிலும் கட்சியின் பொறுப்பாளர்கள் கூட்டத்தை கூட்டவும் முடிவு செய்யப்பட்டது. புதுச்சேரி ஜிப்மரில் பிஎஸ்சி நர்சிங் படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரி ஜிப்மரில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பில் பெண்கள் எண்பத்தி ஐந்து, ஆண்கள் ஒன்பது என தொண்ணூத்தி நான்கு இடங்களும், பிஎஸ்சி அலைடு ஹெல்த் சயின்ஸ் பாடப்பிரிவுகள் எண்பத்தி ஏழு இடங்களும் என மொத்தமாக நூத்தி எண்பத்தி ஓரு இடங்கள் உள்ளன. இந்த இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை ஆண்டுதோறும் நீட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் நிரப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு பிஎஸ்சி நர்சிங் மற்றும் பிஎஸ்சி அலைடு ஹெல்த் சயின்ஸ் பாடப்பிரிவுகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கு ஜிப்மர் இணையதளத்தில் நேற்று முன்தினம் முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. இப்பாடப்பிரிவுகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் தேதி வரும் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி மாலை நான்கு மணிக்கு நிறைவடைகிறது. இதற்கு நீட் தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்கள் ஜிப்மர் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தகுதியான மாணவர்களின் பட்டியல் வரும் நவம்பர் எட்டாம் தேதியோ அல்லது அதற்கு முன்பாகவோ ஜிப்மர் இணையதளத்தில் வெளியிடப்படும். மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு பின்னர் அறிவிக்கப்படும். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வகுப்புகள் துவங்கும் என ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீவாரி வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையொட்டி ஆஞ்சநேயர் சந்தனக்காப்பு அலங்காரத்திலும் வெங்கடாச்சலபதி முத்தங்கி சேவையிலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாகும். புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இதனால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நிலையில் புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையொட்டி புதுச்சேரி அருகே தமிழக பகுதியான பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயமங்கள ஆஞ்சநேயர் கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி சுவாமிக்கு காலை சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டு சுவாமி முத்தங்கி சேவையில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதேபோன்று ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பு அலங்காரமும் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் வரிசையில் நின்று ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீவாரி வெங்கடாச்சலபதி சுவாமியை வழிபட்டு சென்றனர். தீயணைப்பு துறைக்கு ரூபாய் ஆறு கோடி மதிப்பில் வாங்கப்பட்ட அதிநவீன பத்து தீயணைப்பு வாகனங்களை முதலமைச்சர் ரங்கசாமி இயக்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் தீயணைப்பு துறைக்கு ரூபாய் ஐந்து புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் பத்து அதிநவீன தீயணைப்பு வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளது. இதனை தீயணைப்பு துறைக்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் தீயணைப்புத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து வாகனங்களை இயக்கி வைத்தனர். இந்த புதிய தீயணைப்பு வாகனங்கள் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் உள்ள தீயணைப்பு அலுவலகங்களில் செயல்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. காரைக்காலில் பாரதியார் சாலை அன்பு நகர் சந்திப்பில் சாக்கடை அடைப்பால் சாலையில் ஓடும் சாக்கடை நீர், மாணவர்கள் மற்றும் அப்பகுதி வாசிகள் அவதி. காரைக்கால் மாவட்டத்தில் முக்கிய சாலைகளில் ஒன்றான பாரதியார் சாலையின் சந்திப்பில் உள்ளது அன்பு நகர். இங்கிருந்து வேட்டைக்காரன் வீதிக்கு செல்லும் சாலையில் சாலங்கள் சரியாக தூர்வாரப்படாததால் சாலையில் சாக்கடை நீர் தேங்கி அப்பகுதி மக்களுக்கும் அவ்வழியாக செல்லும் மக்களுக்கும் முகசுழிப்பை ஏற்படுத்துவது தொடர்கதை. இதுகுறித்து பல முறை நகராட்சி நிர்வாகத்திற்கு தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். துணை மாவட்ட ஆட்சியர் குடியிருப்பு மற்றும் இரண்டு பள்ளிகளுக்கு செல்லும் பிரதான சாலையும் இதுதான் என்பதால் அவ்வழியாக பள்ளி செல்லும் மாணவர்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். அத்துடன் அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்பட அதிக வாய்ப்புகளும் இந்த சாக்கடை நீர் தேக்கத்தால் ஏற்படும் என அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் உடனடியாக நகராட்சி நிர்வாகம் அன்பு நகர் சாலங்களை தூர்வாரி இவ்வழியாக பள்ளி செல்லும் மாணவர்களின் பாதுகாப்பையும் அப்பகுதி மக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என காரைக்கால் மாவட்ட பாஜக ஓபிசி அணி தலைவர் கார்த்திகேயன் நகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
வில்லியனூர் கொம்யூன் மூலம் வளர்ச்சிப் பணிகள் ஆணையருடன் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆலோசனை. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் கொம்யூன் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வில்லியனூர் கொம்யூன் ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அப்போது வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட தில்லை நகர், மணவெளி, எஸ் எம் பி புரம், சுல்தான்பேட்டை, ரஹமத் நகர், ஒதியம்பட்டு, நடராஜன் நகர், மூலக்கடை, முத்துப்பிள்ளைப்பாளையம், பட்டாணிக்களம், ஓம் சக்தி நகர், வசந்தம் நகர், உத்தரவாகினிபேட், பெரியபேட், அம்பேத்கர் நகர், ஆத்து வாய்க்கால்பேட் ஆகிய பகுதிகளில் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் சாலை, கழிவுநீர் வாய்க்கால், குடிநீர் குழாய் அமைத்தல் போன்ற பணிகளை துரிதாக செய்து முடிக்க வலியுறுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராஜேந்திரா சார்பில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி புதுச்சேரி எக்ஸ்போ மற்றும் விற்பனை துவங்கியது. புதுச்சேரி நேரு வீதி ராஜேந்திரா சார்பில் புடவை எக்ஸ்போ மற்றும் விற்பனை வள்ளலார் சாலையில் உள்ள ஸ்ரீ நாதன் திருமண நிலையத்தில் துவங்கியது. அக்டோபர் ஐந்து மற்றும் ஆறாம் தேதி என இரு நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியை ஸ்ரீ வி என் எம் ஜுவல்லரியின் பங்குதாரர் வாணி தண்டபாணி, நியூ மாடர்ன் வித்யா மந்திர் பள்ளியின் தாளாளர் கஸ்தூரி, இன்னர்வீல் கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி தலைவர் செந்தில் செல்வி, காஞ்சிமா முனிவர் பட்ட மேற்படிப்பு மைய இணை பேராசிரியர் ரஜினி சன்னோலியன், கடலூர் டிஎஸ்டி டிரான்ஸ்போர்ட் சாந்தினி முருகன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் பல்வேறு விதமான பட்டுப்புடவைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது.
Please enjoy the event and குத்துவிளக்கு ஏற்ற மேடம் வாணி வாணி மேடத்தை நான் அழைக்கின்றேன். விழாவை வந்து துவக்கி வைத்ததுக்கு just have a look அந்த கிளான்ஸ், என்ன வெரைட்டிஸ் வச்சிருக்குன்னு அப்படியே பாருங்க நீங்க.
பிஎஸ்என்எல் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு puducherry பிஎஸ்என்எல் சார்பில் விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது.
பிஎஸ்என்எல்லின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு பிஎஸ்என்எல் puducherry சார்பாக இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இதில் பிஎஸ்என்எல் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சேவைகளான four G, F T T H, WiFi roaming போன்ற சேவைகளுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனை பிஎஸ்என்எல் புதுச்சேரியின் முதன்மை பொது மேலாளர் திலகவதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது பிஎஸ்என்எல் தலைமை அலுவலகத்தில் துவங்கி புதுவையின் பிரதான வீதியான புஸ்ஸி வீதி, திருவள்ளுவர் சாலை, காமராஜர் சாலை மற்றும் நேரு வீதி வழியாக சென்று பிஎஸ்என்எல் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. வில்லியனூர் ஸ்ரீ முத்தால வாழி மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி இரண்டாம் நாள் உற்சவ விழா நேற்று மாலை கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தால வாழி மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா புரட்டாசி மாத பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை இரண்டாம் நாள் உற்சவம் நேற்று மாலை கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு யாகமும் அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்று சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள கொலு மண்டபத்தில் அம்மன் எழுந்தருளி மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம், அதனைத் தொடர்ந்து சுமங்கலிகளுக்கு தாம்பூல பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவினை ஆலய தலைமை அர்ச்சகர் சிவா குருக்கள், ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், உபயதாரர் தமிழரசன், கனகவல்லி என்கிற கிருத்திகா குடும்பத்தினர் விழாவிற்கான ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தனர். பழங்குடியின மக்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சங்கத்தினர் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சங்கத்தின் தலைவர் சுரேஷ் தலைமையில் நிர்வாகிகள் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில், புதுச்சேரி மாநிலத்தில் மாநில அளவிலான பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் பல ஆண்டுகளாக ஆணையர் மற்றும் உறுப்பினர்கள் இல்லாததால் செயல்படாமல் உள்ளது. ஆகவே பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு ஆணையர் மற்றும் உறுப்பினர்களை நியமித்து புதுச்சேரி மாநிலத்தில் வாழும் பிற்படுத்தப்பட்டோர் பழங்குடியின மக்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்க புதுச்சேரி அரசு அரசாணையினை பிறப்பித்து அதன் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினருக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரையறுக்கப்பட்ட ஆண்டாக அறிவிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக தூய்மை தினத்தை முன்னிட்டு ஆம்கார் தொழிற்சாலை பணியாளர்களுடன் மணப்பட்டு கடற்கரையில் தீவிர துப்புரவு பணி நடைபெற்றது. உலக தூய்மை தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கந்தன்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஆம்கார் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களுடன் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட மணப்பட்டு கடற்கரை பகுதியில் தீவிர துப்புரவு பணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், மேலாளர் ரவி, உதவி பொறியாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தீவிர துப்புரவு பணியை துவக்கி வைத்தனர். முன்னதாக தொழிற்சாலையின் பாதுகாப்பு அதிகாரி கலைமணி தூய்மை பணி பற்றிய விளக்க உரையாற்றினார். மனித வளத்துறை பொது மேலாளர் ரகுபதி வரவேற்புரை நிகழ்த்தினார். மேலும் நிகழ்ச்சியில் தொழிற்சாலை பொது மேலாளர் கிரிஷ், கடலூர் தொழிற்சாலையின் அதிகாரி, அவை தொழிற்சங்க பிரதிநிதிகள், அலுவலர்கள் மற்றும் பல தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டு தீவிர துப்புரவு பணியை மேற்கொண்டனர்.
புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமாளை வழிபட்டு சென்றனர். புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் இதில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளும் மிக அற்புதமானவை. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இதனால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனையடுத்து புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பெருமாள் கோவில்களில் இன்று காலை முதல் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையொட்டி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவர் வரதராஜ பெருமாள் திருப்பதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமாளை வழிபட்டு பிரசாதங்கள் பெற்று சென்றனர். மேலும் மாலை வரதராஜ பெருமாள் சுவாமி உட்புறப்பாடு நடைபெறுகிறது. நவராத்திரி கொலு உற்சவமும் தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சந்தானராமன் செய்திருந்தார். நெடுங்காடு ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவியல் கண்காட்சி பள்ளியின் தாளாளர் ஜீனஸ் ராஜசேகரன் தொடங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு கொம்யூனில் உள்ள சிவபிரகாசம் நாடார் கல்வியியல் மற்றும் விளையாட்டு அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவியல் கண்காட்சி இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த அறிவியல் கண்காட்சியை பள்ளியின் தாளாளர் ராஜசேகரன் தொடங்கி வைத்தார். நெடுங்காடு ஜவஹர்லால் நேரு அரசு மேல்நிலைப் பள்ளியின் விரிவுரையாளர் குமரன் முன்னிலை வகித்தார். கேஜி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் பல்வேறு தலைப்புகளின் கீழ் தங்களின் படைப்புகளை செய்து வந்து இருந்தனர். தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் கணினி ஆகிய பிரிவுகளில் மாணவர்களின் படைப்புகள் இருந்தன. குறிப்பாக பெரிய அணைகளில் நீர் அளவை அளக்கவும் வெள்ள அபாயத்தை எச்சரிக்கும் அதிநவீன சென்சார் கருவி, கண் தெரியாதவர்கள் பயன்படுத்த சென்சார் ஸ்டிக்ஸ், காது கேளாதோர் பாட்டு கேட்பதற்காக கருவி உள்ளிட்ட அறிவியல் படைப்புகள் பிரமிப்பை ஏற்படுத்தும் விதமாக இருந்தது. மாணவர்களின் படைப்புகளை பெற்றோர்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவினை பள்ளியின் முதல்வர் நோயாளா செபாஸ்டியன் மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் சீரிய முறையில் நடத்தினர். பள்ளியின் தாளாளர் ராஜசேகரன் அவர்கள் மாணவர்களின் படைப்புகளையும் ஆசிரியர்களின் ஊக்குவிப்பையும் பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியில் கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தனிநபர் மற்றும் குழு அடிப்படையில் முதல் மூன்று பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக தாளாளரின் தந்தை சிவபிரகாசம் நாடாருக்கு பள்ளியில் தாளாளர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கடலூர் புனித அன்னாள் மகளிர் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணித் திட்ட மாணவிகள் இன்று புதுவை அரியாங்குப்பத்தில் உள்ள இதயா முதியோர் இல்லத்தில் முகாம் நடத்தினர். அப்போது முதியோர்களோடு நடனமாடி அவர்களை நிகழ்ச்சியில் ஆழ்த்தினர். கடலூர் மாவட்டம் புதுப்பாளையத்தில் அமைந்துள்ள புனித அன்னாள் மகளிர் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணித் திட்ட மாணவிகள் பல்வேறு பகுதிகளில் முகாம்களை நடத்தி தூய்மை பணி உள்ளிட்ட சேவைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று நான்காவது நாள் நாட்டு நலப்பணித் திட்ட முகாம் புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் உள்ள இதயா முதியோர் இல்லத்தில் நடந்தது.
முகாமில் சிறப்பு விருந்தினராக இதயா முதியோர் இல்ல தலைமை அன்னை அருள் சகோதரி ஹில்டா மேரி கலந்து கொண்டு நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகளை பாராட்டி வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து முதியோர் இல்லத்தை சுற்றி பார்த்த மாணவிகள் அரங்கத்தில் ஒன்று கூடிய முதியோர்களை சந்தித்து உரையாடினர். இது முதியோர்களுக்கு நெகிழ்ச்சியை உண்டாக்கியது. மேலும் முதியோர்கள் முன்னிலையில் நகைச்சுவை மற்றும் விழிப்புணர்வு நாடகம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சியை அரங்கேற்றிய மாணவிகள் முதியோர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் அவர்களோடு நடனமாடி மகிழ்ந்தனர். பின்னர் முதியோர்களுக்கு சிறு சிறு விளையாட்டுகள் போட்டிகளை நடத்தினர். இந்த போட்டிகளில் முதியோர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். இதில் அருட் சகோதரி அமலோற்பவம், புனித அன்னாள் பள்ளியின் பசுமை படைத்திட்ட முன்னாள் அலுவலர் சோஃபியா நோயாளா மேரி, நாட்டு நலப்பணி திட்ட முன்னாள் அலுவலர் குணசீலி, நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் ஜோஸ்பின், ஷீலா, சுபாஷினி ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் முடிவில் முதியோர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கிய ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் முதியோர்களிடம் ஆசி பெற்று சென்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஐந்து மாதங்களில் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேரிடம் ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி மோசடி. சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. MGR சிலை சேதப்படுத்திய வழக்கு, சிறுவன் உட்பட இரண்டு பேர் கைது. புதுச்சேரியில் துவங்கியது இந்திய திரைப்பட விழா. குரங்கு பெடல் இயக்குநருக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் விருது வழங்கினார் முதல்வர் ரங்கசாமி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.